ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. Six days ago வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியுங்க, எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க வேண்டியது என்னென்னா Confidence, நம்பிக்கை. நாம் ஒருத்தவங்க கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வந்து ஒரு காட்டு வழியில் நம்மளை வந்து இட்டுட்டு போகிறாங்க. நம்ம வந்து யோசிப்போம், என்னடா இது தனியாக இருக்கிறோம், காட்டு வழியில் வந்துட்டுருக்குறோம், எப்படிடா அது அப்படின்ட்டு. கண்டிப்பாக நம்பிக்கை வந்து வச்சுருக்கணுங்க. நம்பிக்கை வச்சாதான் அந்த லைஃப் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், அந்த இடத்துலையே நிற்கும். கண்டிப்பாக லைஃப்பில் யார் மேலேயாவது நம்ம நம்பிக்கை வச்சு தான் ஆகணும். நம்பிக்கை இல்லாத ஒரு லைஃப்பை வந்து நம்ம வாழவே முடியாது இல்லைங்களா? நம்மளோட ஸ்ட்ரகிள்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், what ever, யார்கிட்டையாவது ஒருத்தவங்கள்ட்ட நம்ம ஷேர் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக அவங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்கணும் அப்படின்றவங்கள்ட்ட தான் நம்ம ஷேர் பண்ணுவோம். உண்மையா இல்லையா? எவ்வளோ பேரை வந்து ஷேர் பண்ணுறோம் சொல்லுங்கள்? மனசுக்குள்ளே வச்சுருந்தா என்ன வருது? ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்கவங்க, நாம் அவங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்கவங்க, அவங்கக்கிட்ட மட்டும் நம்மளுடைய நம்மளுடைய எந்த ஒரு விஷயம் இந்த இடத்துல வந்து நம்ம நிற்கிறோம் அப்படின்னும் போது நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக வந்து அவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணலாம் அந்த விஷயத்த. கண்டிப்பாக அது மூலயமா ஏதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆமாம், இல்லைங்க, இன்றைக்கி நான் வந்து எக்ஸாம் எழுத போகிறேன், ஆனால் நான் பாஸ் ஆகிடுவேனா என்னன்னு தெரியல அப்படின்னு நினச்சா போக முடியும்? இன்றைக்கி நான் போகிறேன், கண்டிப்பாக எக்ஸாம் எழுதுவேன், கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன், எயிட்டி பர்சன்டேஜ் மார்க் நான் வந்து எடுப்பேன், I can do it, கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து எயிட்டி பர்சன்ட்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக ரிசல்ட் கொடுத்துருவாங்க. ஸோ எதனால்? அவங்க மேலே ஒரு கான்ஃபிடென்ட், நம்பிக்கை. இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, மொதல் உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. ஆமாம், உங்களை பற்றி யோசிங்க, உன்னை பற்றி யோசி, think about your self. உங்கள் மேலே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கை வச்சுருந்தாலே கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ஓகேயா? இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.